தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
கொடநாடு வழக்குல தடயவியல் அறிஞர் ஆய்வாளர் வந்திருந்தாங்க. வந்து விசாரிச்சு திருச்சிக்கு வந்து ஆய்வு செஞ்சுட்டு போயிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது அவங்க அவங்க தங்களுடைய கடமையை செய்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன அறிக்கை தரப்போகிறார்கள் என்பது அடிப்படையில் தான் அடுத்த கட்ட விசாரணை நகரும்.
நேற்று ஓபிஎஸ் பேசும்போது சொல்றாரு, கொடநாடு வழக்கு மூணு மாசத்துல முடிக்கிறேன்னு சொன்னாங்க, முப்பத்தாறு மாசம் ஆச்சு. அப்போ அதிமுகவுக்கும் முன்னாள் முதலமைச்சர் தொடர்பு இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது ஓபிஎஸ்சி இபிஎஸ்சி எல்லாமே வந்து பாஜக கிட்ட கொத்தடிமைகள், அடகு வச்சுக்கிட்ட ஒரு கட்சியை. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு அவங்களுக்கெல்லாம் எந்த தகுதியும் நாங்கள் வந்து அவங்கள வந்து இது பண்ணுறவங்களாம் கிடையாது. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வழக்குக்கு புத்துயிர் கொடுத்து இன்றைக்கு விசாரித்துக் கொண்டிருப்பவர் எங்களுடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான். அவர் எடுத்த நடவடிக்கைகள் தான் இவ்வளவுக்கு காரணம்.
தமிழகத்துல தமிழகத்துல முன்னாள் அமைச்சர்கள் அமைச்சர்கள் மீது வீட்டு கதவை தட்டுறதுக்கு அமலாக்கத்துறை ஐடி ரெடியா இருக்காங்கன்னு அண்ணாமலை சொல்றாரு.
எந்த நேரத்திலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம்னு எப்போ சொல்லிட்டோமே. நாங்களும் எந்த நேரத்திலும் சந்திக்க தயாராக இருக்கிறோம். இன்னைக்கு இடி வரட்டும், ஐடி வரட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்தால் வரட்டும். மடியில கனம் இருந்தால் தானே வழியில பயம். எங்களுக்கு எந்த மடியில கனமும் இல்லை, வழியில பயமும் இல்லை. வந்தால் வரவேற்க தயாராக இருக்கிறோம். காஃபி விருந்து எல்லாம் வச்சு நல்லா அவங்களை உபசரிக்கவும் தயாராக இருக்கிறோம்.